Friends, good morning. இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். காலையில எந்திரிச்சு வெள்ளனை எந்திரிச்சு சாணி பொடியெல்லாம் போட்டு கோலம் போட்டாச்சு. கோலம் சூப்பராக போட்டாச்சு. கோலம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே பூஜை. இதுதான் எங்களோட பூஜை ரூமு. காலையில் பூஜைக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணேன்னா, காப்பரிசி ரெடி பண்ணினேன். அப்புறம் கல்லுப்பு வாங்கிட்டு வந்துட்டு அந்த கல்லுப்பு ஒரு தாம்பாளத்தில் வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சள் கயிறு, கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், பூவு எல்லாம் வச்சு கொண்டு போய் பூஜை அறையில் வச்சோம். இன்றைக்கி பதினெட்டாம் பெருக்கு நாவற்பழம் சிறப்பு அம்சனால நாவற்பழம் வாங்கிட்டு வந்து அதையும் பிரசாதமாக வச்சோம். வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் காவேரி தாய், நம்ம வெளியில் போய் காவேரியை கும்பிட முடியாது இல்லையா? இன்றைக்கி வந்து பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்குன்னு காவேரி தாய் வணங்குறதா சிறப்பு. அதுக்காக என்ன பண்ணோம்னா, ஒரு நிற செம்பில் தண்ணி அள்ளி அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு உதிரிப்பு போட்டு செம்பை சுற்றி பூவை கட்டி அதில் சந்தன குங்குமம் வச்சு அதை காவேரியாக நினச்சி வணங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படி தான் பண்ணேன். நீங்கள் எப்படி பண்ணீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை வணங்கி முடித்த கையோடு என்ன பண்ணேன்னா, தாலி கயிறு பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்படியா தாலி கயிறு பெருக்கிறோம் சொல்லிட்டு இன்றைக்கி தாலி கயிறு பெருக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பெருக்கினா ஹஸ்பண்டுக்கு ஆயில் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. சேனலில் நிறையா சேனலில் அதை தான் சொன்னாங்க. சரி நம்மளும் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு பண்ணினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு பதினெட்டாம் பெருக்கு பூஜை எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். நான் நல்லா பண்ணியிருக்கேனாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது குறை இருந்தால் அதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த டைம் திருத்திக்கிறேன். Okay friends, bye.